மார்கழி மாதம் பிறந்துடுச்சு. மார்கழி மாதம் பிறந்தாலே வந்து உலகம் முழுக்க இருக்கிற வைணவ தலங்களில் ஒரு விசேஷமான நாள். இந்த மார்கழி முழுக்க இந்த மார்கழி பணியோடு சேர்ந்து விசேஷமான அந்த பாடல்கள் இதெல்லாம் பாடிக்கிட்டு வர்றது உண்டு. வந்து வைணவ கோயில்கள் நடக்கும். நேற்று மார்கழி அதுவுமா இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சை கட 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 கடன்னு காலையிலேயே சோசியல் மீடியாவில் திறந்தாலே ஓடிக்கிட்டு விவாத பொருளாக மாறிக்கிட்டு இருந்தது. உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இளையராஜா அவமானப்படுத்தப்பட்டார். இளையராஜா சாமியோட கருவறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. இளையராஜாவை படிக்கு வெளியே நிற்க வச்சு அவருக்கு மாலையம் மரியாதை செஞ்சாங்க அப்படின்னு அதை வேற விதமாக வர்ண பேதமாக ஒரு விஷயம் அங்க போயிட்டு. ஓகே, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, அவரை நாங்கள் கூப்பிட்டோம், அவர் கலந்துக்கிட்டாரு. அதெல்லாம் மீறி அர்த்த மண்டபம், அதாவது கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபத்தின் மேலே இருக்கிற ஒரு படி மேலே ஏறி நின்னாரு. அதுக்கு வந்து குலசேகர படின்னு பேரு. குலசேகர ஆழ்வார் அங்க இருக்கிறதா நாங்க நம்புறோம். அதை அவர் சொன்ன பிறகு அவர் இறங்கிட்டார். அவரு ரெண்டாவது இந்த அர்த்த மண்டபத்தில் தான் வந்து அந்த சிலைகள்லாம் வச்சிருக்கிறோம் நாங்க. அதனால ஜீயர்கள் தவிர வேற யாருக்கும் அனுமதி அங்க கிடையாது. அதை ராஜா சார் ஏத்துக்கிட்டாரு. நாங்க ஒன்றும் அதெல்லாம் வந்து எந்தவித நிற பேத வேற்றுமைகள்லாம் எதுவும் கிடையாது. அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்ற திட்டம்லாம் கிடையாது. அப்படி அவமானப்படுத்த வேண்டும் என்ற திட்டம் இருந்திருந்தாலும் அவரெல்லாம் கூப்பிட்டிருக்க மாட்டோம். உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் ஆண்டாள் கோவில், தமிழக முத்திரை, அரசு முத்திரையுடைய சின்னம் வந்து அந்த கோயிலுடைய ராஜகோபுரம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி அவமானப்படுத்தி இருந்தால் இளையராஜா அந்த இடத்துல நின்று இருக்க மாட்டாரு. ஏன்னா முசுக்குன்னு கோபம் வரக்கூடிய ஒரு நபர் வந்து முணுக்குன்னு ஒரு நிறைய அவருடைய கோபம் எல்லாம் வெடிச்சு நம்ம எத்தனையோ இதுல பார்த்திருக்கோம். நானும் ஒரு பத்திரிகையாளராக பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். அந்த கோபத்தில் பெரும்பாலும் நியாயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அது ஏன்னா வித்தை தெரிஞ்சவங்களுக்கான கோபம் இல்லைங்களா, கர்வா வித்தம்னு வாங்க வந்து வித்தை தெரிஞ்சவங்களுக்கான கோபம். இது இது சொல் அந்த மேட்டர் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேட்டருக்கு முன்னாடி இப்ப என்னன்னா, இளையராஜா அப்படி அவமானப்படுத்தப்பட்டிருந்தால் அவர் வெளியே வந்திருப்பாரு. இல்ல அவமானப்படுத்தப்படல, அவர் எல்லாத்தையும் அந்த பரிவட்டம் அவங்க கோவிலில் கொடுத்த அந்த மாலை மரியாதை எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு. அப்போ ஓகே, அவர் ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். நீங்க ஏன் வீணா வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதில் திட்டமிட்டு ஏன் நீங்கள் அரசியலையும் மதத்தையும் வந்து கொண்டு வந்து சேர்க்குறீங்கன்ற மாதிரி இன்னொரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. இது வந்து மத ரீதியாக ஜாதி ரீதியாக ஒரு விமர்சனமா போயிட்டு இருக்கு. சமயத்துல எனக்கு தெரிஞ்சு உடனே அவர் கோபம் வரக்கூடிய ஒரு நபர் தான். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணம்லாம் கூட சொல்லலாம். வந்து இளையராஜா வந்து பல காலமாக பிரசாத் ஸ்டுடியோவில் தான் அவர் வந்து ரெக்கார்டிங். அந்த பிரசாத் ஸ்டுடியோவுக்கே பேர் வந்தது இளையராஜாவுடைய ரெக்கார்டிங்னால தான். பல காலம் அவரை போய் அந்த பிரசாத் ஸ்டுடியோ வாசல்ல அவ்வளோ பேர் வந்து எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் காத்துக்கிட்டு இருப்பாங்க, அவருடைய தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு வந்து, அவருடைய பாட்டு கிடைக்காதா அப்படின்னு.
அவர் அப்படி கடந்து போகும்பொழுது ஒருத்தர் அப்படி கை நீட்டினார்னா அவங்களுக்கு தான் அன்னைக்கு பாட்டு அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு ராஜ ராஜாங்கமே நடத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த பிரசாத் ஸ்டுடியோ நிர்வாகத்திற்கும் அவர் ஒரு மூன்றாவது தலைமுறை நாலாவது தலைமுறை வந்தப்போ எங்க ஸ்டுடியோல இருந்து நீங்க காலி பண்ணிடுங்க அப்படின் போது அது கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட் பெரிய பஞ்சாயத்து. அப்ப சில பேர்லாம் கூட இளையராஜாவுக்கு சொல்லியிருந்தாங்க, ரைட் அவங்க வேணான்னு சொல்றாங்கன்னா நீங்க விட்டு வந்துருங்க அப்படின்னு. அப்புறமா என்ன ஆயிடுச்சு, அது வழக்கு நீதிமன்றத்துக்கு போன பிறகு அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, அங்க வந்து என்னுடைய தியான அறை ஒன்று இருக்குது, அது தவிர பார்த்தீங்கன்னா என்னுடைய திங்ஸ் எல்லாம் இருக்குது, என்னுடைய நோட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு வரணும், எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின் பொழுது நீதிமன்றம் ஒரு நாள் அவங்களுக்கு அவருக்கு வந்து டைம் கொடுத்தப்போ அவர் கிளம்பி வந்திருந்தார். வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேட்லாம் மூடி வெளியே மீடியாக்கெல்லாம் பயங்கரமா நின்று இருந்தப்போ அவருடைய வழக்கறிஞர் போயிட்டு அங்கே போயிட்டு அந்த உள்ள போய் பார்த்த பிறகு அவருடைய அந்த தியான அறையே மாற்றப்பட்டதுல எல்லாமே திங்ஸ் எல்லாம் தூக்கி போய் ஒரு இடத்துல மூலையில போட்டாங்க. அந்த தகவல் அவர்கிட்ட சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, நான் பண்ற அந்த தியான அறையே இல்லாதப்போ நான் எதுக்கு உள்ள போனோம், நான் கிளம்புறேன்னு சொல்லி அவர் கிளம்பிட்டாரு. அந்த சமயம் தான் யாரோ ஒரு நிருபர் ஒரு கேள்வி கேட்டு அது கோவப்பட்டு அது பெரிய வைரலாலாம் ஆச்சு வந்து. இதுதான் அவருடைய குணம் வந்து இது பல இடங்களில் பிரதிபலிச்சிருக்குது. அதன் பிறகு அவர் கோடம்பாக்கம் மேம்பாலத்துக்கு கீழே இறங்கின உடனே ஒரு ப்ரீவியூ தேட்டரை அப்படியே விலைக்கு வாங்கி அதை ரெக்கார்டிங் ஸ்டுடியோவை மாற்றி இன்னைக்கு இளையராஜா அப்படின்னு பெரிய போர்டோடு இருக்குது. இதெல்லாம் மீறி இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மியூசிக் பண்ணவர், சிம்போனி ஆர்கெஸ்ட்ரா பண்ணவர், இதையெல்லாம் தாண்டி இசைஞானி அப்படின்னு இன்னைக்கும் பல பேருடைய இரவுகளை தூங்க வைத்துக் கொண்டிருப்பவர் அவர் தான். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. அப்படியே சரிங்க, இன்னொருத்தர் சொல்றார் வந்து, அவர் கோவப்படுற இடத்துல தாங்க கோவப்படுவார், கோவப்படாத இடத்துலலாம் கோவப்பட மாட்டாரு. அவருக்கு ஏதோ யாராவது பலவீனமான ஆட்கள் இருந்தா அங்க கோவப்பட்டுருவாரு, அவங்க வந்து பலவீனமா பலமான ஆட்களா இருந்தா அங்க அவர் வந்து அந்த கோவத்தை செலுத்த மாட்டார் அப்படின்னாரு. எப்படிங்கன்னு நான் அந்த நண்பர்கிட்ட கேட்டேன். ஒரு க கச்சேரி ஒய்எம்சியில நட நடந்துகிட்டு இருக்கோம். அப்போ வந்து யாரோ தண்ணி கேட்பாங்க, ஆர்கெஸ்ட்ராவில இருந்து ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் வந்து தண்ணி பாட்டிலோட ஏறிடுவாரு. அங்க வச்சு அவரை பயங்கரமா திட்டி அதன் பிறகு வந்து யாரோ சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் நடுங்கி போய் இறங்கி போவாப்புல, இதெல்லாம் நல்லதுங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே போலதான் ஒரு மேடை, ஒரு மேடையில வந்து ரஜினிகாந்தும் இளையராஜா நின்றுட்டு இருப்பாங்க. அந்த அதை வந்து தொகுத்து வழங்கினவங்க வந்து சுகாசினி, நடிகை சுகாசினி. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அவங்க சொல்லுவாங்க வந்து, பள்ளி படத்துக்கு பிரமாதமான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தீங்க ராஜா சார் அப்படின்னு வந்து, அருமையா இருந்தது அப்படின்னு. டக்குன்னு ரஜினி என்ன பண்ணார், கொஞ்சம் கூட யோசிக்காம, இல்லை இல்லை அந்த படத்துக்கு சாமி பண்ணல, கார்த்திக் பண்ணுச்சு அப்படின்னு. இளையராஜா வள்ளி படத்துக்கு சூப்பரா பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த முகம் அப்படி பிரகாசிக்கிற ஒரு முகம். டக்குன்னு ரஜினி ரஜினி அவரை சாமி சாமின்னு கூப்பிடுவாங்க. இல்லை அந்த படத்துக்கு சாமி பண்ணல, கார்த்திக் தான் பண்ணுச்சு அப்படின்னா முகமே வாடி போயிடும் வந்து. ஏன்னா வள்ளி படம் சொந்த படம் ரஜினிது, அது நிறைய பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் கார்த்திக் ராஜா தான் பண்ணியிருந்தாரு. இன்னும் கேட்டால் இளையராஜாவுக்கு அடுத்து அந்த இடத்தை கார்த்திக் ராஜா தான் நிரப்பணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது வந்து. பாண்டியன் படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் அவர் தான் கொடுத்திருந்தாரு. அப்புறம் அலெக்சாண்டர்னு ஒரு படத்துக்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. அது ஏன்னு தெரியல, அவர் அப்பாவு கூட பயணித்ததுனால அவரால் அந்த அளவுக்கு இவன் அளவுக்கு வர முடியலையான்னு தெரியல வந்து. இந்த இடத்துல ஏதாச்சும் இந்த இடத்துல ரஜினி சொல்லாம வேற யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இளையராஜாவுடைய ரியாக்ஷன் எப்படி மாறி இருக்கும், அந்த இடத்துல விட்டுருப்பாரா, அவர் சொல்லவே தான் நீங்கள் மாறிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இளையராஜா அவர்களுக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் எலியும் பூனையுமா தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படியே அந்த பக்கமே வராதுன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு வரைக்கும் சேர்த்து முடியவே முடியாதுன்ற அளவுக்கு இருக்காங்க. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இது கமலஹாசன் உலகநாயகன் கமலஹாசன் திட்டமிட்டு பண்ணாரான்னு தெரியல எனக்கு, அதெல்லாம் கிடையாது. ஒரு இப்போ ஒரு காணொலின்னு பார்த்தேன், லேட்டஸ்டாக நடந்தது. ஏதோ ஒரு ரவுண்ட் டேபிள் மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசுவாங்க கமலஹாசன் அப்புறம் வைரமுத்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போது சொல்லுவார் வந்து வைரமுத்து சொல்லிட்டு இருப்பார், நான் வந்து ராஜபார்வை படத்துக்கு பாட்டு பாட்டு எழுத வச்சேன். அந்த நேரத்தில் வந்து ஒரு புது கவிதையை கொண்டு வந்த ஒரு கவிஞர் பிடிச்சின்னு வாங்கப்பா அவர் அப்படின்னு சொன்னேன், பிடிச்சின்னு வந்திருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பாட்டு வந்து சரசர சார காத்து அப்படின்னு, எப்போ யார் அந்த புது இளைஞன் அவனை கொண்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான். அப்புறம் பார்த்தா இவரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க அப்படின்னு. கண்ணதாசனுக்காக நான் என்னுடைய எல்டாம்ஸ் ரோடு அந்த அலுவலகத்தில் கமலா ஆபீஸ்ல ஒரு ஜமக்காலம் பிரிச்சு வச்சிருந்தேன். அந்த ஜமக்காலம் தான் கண்ணதாசன் வந்து பாட்டு எழுதினாரு. அவர் எழுதிட்டு போன அடுத்த சில மணி நேரங்களில் இவர் உட்கார்ந்து அந்த ஜமக்காலம் தான் வந்து பாட்டு எழுதினாரு. அந்த ஜமக்காலம் இன்னும் இருக்குது, அது கட்சி ஆபீஸா மாறிடுச்சு, மக்கள் நீதி மையத்தினுடைய வார் ரூமா மாறிடுச்சு. ஆனாலும் இப்பவும் அந்த ஜமக்காலம் இருக்குதுன்னு சொல்றப்ப இந்த இது சொல்றாரு, வகை சூடுவா படத்தில் சரசர சார காத்து அந்த சாங்கை வந்து ஒரு இளைஞர் எழுதியிருக்காரு நினைக்கும் போது கூப்பிடுவாங்க அப்படின்னா வைரமுத்து இவர் தான் வந்து நிக்கிறாரு அப்படின்னு. அந்த நேரத்தில் அந்த வாகை சூடவா சமயத்துல அந்த பாட்டுக்கு ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. வந்து கார்த்திக் நேத்ரா அப்படின்ற ஒரு பாடகர் வந்து அது ஏன் பாட்டு தாங்க அது, நான் முன்ன பின்ன எழுதி வச்சிருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி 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 இது பண்ணியாச்சுன்னு. இல்லை, காப்பி அடிச்சு எழுதக்கூடிய அளவுக்கு ஒன்றும் வைரமுத்து இல்லை. இது கூட அந்த இடத்துல அவர் சொன்னாரா அப்படின்னு தெரியல. வந்து இந்த பிரச்சனை கூட இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கான ஒரு ஒரு சண்டையை உருவாக்கி இருக்குமா, இன்னும் ஏன் அவங்க சேரல, சேரவே மாட்டாங்கன்ற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. ஆனால் இதை சொல்ற ஒரு விஷயம் தான் வந்து அவர் எங்க கோவப்படணுமோ அங்க கோவப்படுவாரு அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு என்ன ஒரு இயக்குனர் ராதா பாரதி யாருன்னா வந்து வைகாசி பிறந்தாச்சு படத்தினுடைய டைரக்டர், அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன் நான். அவர் தான் பிரசாந்த் அறிமுகப்படுத்தினவர். வைகாசி பிறந்தாச்சு படம் ரெடி ஆயிடுச்சு, தேவாதான் மியூசிக்கு. பள்ளிக்கூடம் போகாமலே நாங்க பாடம் படிக்காமலே அந்த பாட்டு ரைட். அந்த பாட்டு வந்து ஒரு opening song, title card song. அந்த பாட்டை வந்து இளையராஜா அவர்கள் பாடினா நல்லா இருக்குன்ட்டு ராதா பாரதி போயிட்டு, ஆனால் இது மாதிரி நீங்கள் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு பயங்கர டென்ஷன் ஆகிட்டாராம். ரொம்ப அவர் வேற ஒருத்தர் மியூசிக்கு, நான் பாடினா நல்லா இருக்குன்னு சொல்கிற, அவருடைய அந்த டியூனுக்கு அந்த பெப்புக்கு ஏற்ற மாதிரி என்னால் பாட முடியுமா, நான் பாடிட்டு அவருக்கு பிடிக்காம போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு கோவப்படுறார். அவர் பாட மாட்டேன்ட்டு வந்து இதோ சொல்லிட்டாரு. இதுக்கும் வந்து பிரசாந்தோடைய முதல் படம். பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜன் அவர்களும் இளையராஜாவும் ஒரு காலகட்டத்தில் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ். தியாகராஜன் அவர்களே சொல்லியிருக்காரு, நான் இளையராஜாவுக்கு நான் தான் கார் ஓட்ட கற்றுக் கொடுத்தேன் நான் அப்படி. இவர் டிஸ்ட்ரிபியூட்டராக மாத்தந்தான் அவர் தான் வந்து அலைகள் ஓயுதொல்லை படத்துல ஒரு வில்லன் கேரக்டர் இருக்கு, யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பாரதிராஜா கேட்டு தியாகுவை நடிக்க வை அப்படின்னு சொல்லி நடிகராக்கும் தான் இளையராஜா தான். அப்போ அவர் முதல் மகன் அறிமுகமாகிற படம் ஏன் மியூசிக் பண்ணலன்னு தெரியல, தேவா மியூசிக் பண்றாரு. இவர் ஒரு பாட்டு பாடியிருக்கலாம், ஆனா அந்த மாதிரியான வாய்ஸ்ல ஒரு பாட்டு வேணும். ராதா பாரதி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கங்கை அமரன் வச்சு பாட வைக்கிறாரு. கங்கை அமரன் பாடிட்டார், அந்த பாட்டை அவர் தான் பாடியிருந்தார். அதுக்கு கோச்சிக்கிட்டாரா இளையராஜா, எப்படி நீ வா நான் வேணான்னு சொன்ன இதை போய் நீங்க போய் பாடலாம் அப்படின்னு. இது எனக்கு ராதா பாரதி சொன்ன தகவல் வந்து இயக்குனர் வந்து. இப்படி எதுக்கு சொல்ல வராங்கன்னா, இளையராஜா அவர்கள் எந்த இடத்தில் கோவப்படணுமோ அந்த இடத்தில் கோவப்படுவாரு, கோவப்படாத இடத்தில் கோவப்பட மாட்டார் அப்படின்னு. இதெல்லாம் மீறி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோவிலில் போனாரு. அவர் அந்த காணொலியெல்லாம் பார்க்குறோம். பார்த்த பிறகு ஒரு படிமேல தான் நிற்கிறாரு. நின்ன பிறகு அந்த ஜிஆர் சொல்றாரு, சொன்ன பிறகு அவர் இறங்கிடுறாரு. அப்படி நிஜமாகவே அவமானப்பட்டு படுத்திருந்தால் அந்த இடத்துல வந்து இளையராஜாவுடைய முகம் மாறி இருக்கும். அவருக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த மாலை பரிவட்டம் இதெல்லாம் வந்து அவருக்கு ஒருவேளை சொல்றேன், அது வந்து அந்த முகமே காட்டி கொடுத்துருக்கோம். அவர் ரொம்ப இயல்பா இருக்காரு, ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் ஏத்துக்கிறாரு. அதை தாண்டி தன்னை வந்து ஒரு ஆன்மீகத்திற்குள் ஒரு முழுமையாக ஏற்றுக்கொண்டவர். அவர் முழுமையா உள்ள போயிட்டார் வந்து. அதுக்காக அவர் மேல வந்து ஒரு மத சாயம், சங்கி அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து, அப்புறமா வந்து சொல்றதுதான் நிறம், வர்ண பேதம், இதெல்லாம் தாண்டி வந்து உள்ள ஜாதியை கொண்டு வந்து கொடுக்கறது. இதெல்லாம் மீறி நான் சொல்றது என்னன்னா, ஒருவேளை இளையராஜா அவர்கள் அவமானப்பட்டிருந்தால், அவமானப்படுத்தப்பட்டிருந்தால் அவர் அங்கிருந்து வெளியேறிப்பார். வெளியேறல, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு. இப்போ ஒரு பதில் அவர்கிட்ட இருந்து வந்தாலும் வரலாம். வந்து நானே கோவப்படாதப்போ, நானே வருத்தப்படாதப்போ நீங்களாம் ஏங்க வந்து நீங்களாம் சும்மா சண்டை போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு தேவைதானா அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக அவர் வைத்திருப்பார். வந்து இது என்னன்னா, இது ஏன் வந்து ஒரு பெரிய அரசியல் ஆக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து போனார். பெரிய அரசியல் ஆக்குறீங்க, அவர் வந்து அதை பண்ணார், இதை பண்ணாரு, படியில் நிற்காதீங்க, வெளியே நில்லுங்க, அங்க தள்ளுங்க, இங்க தள்ளுங்கன்ற மாதிரியான விஷயங்கள் கிடையவே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் பிஜேபி ஆதரவாளராக இருக்கிறார். அப்புறமா வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினதுக்கு ஒட்டுமொத்த உலகத்திற்கே ஒரு புகழ்னு சொன்னதெல்லாம் கொண்டு வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி நான் ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போயிருக்கேன். அது ஒரு நடந்த சம்பவம் இது, இதை சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். நான் கிருஷ்ணகண சபாவில் வந்து இளையராஜா வீட்டு எதிர்க்கே இருக்குது வந்து அந்த தெரு எதிர்க்கே முருகேசன் ஸ்ட்ரீட்டுக்கு கொஞ்சம் தள்ளின உடனே முப்பத்தாம் கோயில் பக்கத்தில் வந்து அப்போ வந்து ஒரு பெரிய கச்சேரி, ஒரு பெரிய பாடகர், நான் ஒரு நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தர் கூட்டமாக இருந்தார். எனக்கு கச்சேரி பார்க்கறதுல நண்பர் பெரிய அளவில் அவர் பெரிய அவர் பேரை பார்த்துட்டு வந்து அவரை பார்க்கறதுக்கு வந்து வெளிநாடுகள்ல இருந்து அந்த கச்சேரி பார்க்கறதுக்கு டிக்கெட்லாம் போட்டுன்னு வந்திருக்காங்க. அங்கே டிக்கெட் விலையெல்லாம் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரேஞ்சுக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க, வித்துருக்காங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரு, அவருக்கு கச்சேரி பாடுறாருன்றதுக்காக அவர் பார்வையாளராக இளையராஜா அங்க வந்து வீட்டுல இருந்து அப்படி வந்துட்டாரு. வந்து உட்காரும் போது அவர் பார்த்துட்டார் மேடையிலேருந்து, ராஜா நீங்க வாங்கன்றாரு. இல்லைன்னா அண்ணா அண்ணாவோட கச்சேரி தான் நான் பார்க்க வந்தேன், நான் நான் வந்து பார்வையாளர், நீங்க வாங்க ராஜா, நீங்க வந்து ஒரு கீர்த்தனை பாடுங்கன்றாரு.
உண்மையிலேயே இளையராஜா அவர்கள் அவர் கேட்டுக்கொண்டதற்காக ஒரு கீர்த்தனை பாடுறாரு. அந்த அரங்கமே அழ ஆரம்பிச்சிருதுங்க. அது அரங்கமே அழ ஆரம்பிச்சிருது. இந்த இடத்தில் நான் தவறா சொல்ல, நான் அங்கே வந்து அவர் ராசையா, டேனியல் ராசையா, அவர் இவர் பண்ணைபுரத்தில் இருந்தவர், அவர் வந்து இவ இந்த மதத்தை சார்ந்தவர், அந்த மத, அதெல்லாம் ஏற கட்டுங்க, தூரம் கட்டுங்க. அங்கே பார்த்தா ஒரு மாபெரும் கலைஞன், ஒரு மாபெரும் இசைஞானி, இத்த அந்த அரங்கத்தையே அப்படி கட்டி போட்ட ஒரு ஒரு அவருக்கு விஷயம் தெரிஞ்சதை தான் அவரு கூப்பிட்டாரு. ராஜா வந்து நீ கீர்த்தனை பாடுன்னு. அந்த கீர்த்தனை பாடி அந்த அரங்கத்தையே ஒரு கட்டுக்கோப்புகளை வச்சிருந்து அதுக்கப்புறம் சமாளிச்சிட்டாரு. நான் வந்து அண்ணாவுடைய கச்சேரியை தான் நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு கீழே இறங்கி உட்கார்ந்தார். இதெல்லாம் தாண்டி நம்ம தமிழ் சினிமாவுக்கு, தமிழ் சமூகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா அவர்கள். அவர்களை தேவையில்லாமல் விமர்சனம் செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.